நம்ம ட்ரோனை வச்சு தாக்குதல் நடத்துறதுன்னா எங்கே பார்த்துருப்போம்? நம்ம எல்லையில் பார்த்துருப்போம்.
எல்லையில பார்ப்போம் நம்ம.
ஒரு ட்ரோனை வச்சு அதுவும் அதில் பூச்சிக்கொல்லி மருந்து விட்டு அந்த அந்த வயல்வெளியே நாசம் பண்ணியிருக்கான். தினமும் ஒரு செய்தி தலித் மீன வன்கொடுமையாக இருக்கட்டும், தாக்குதலாக இருக்கட்டும், அரங்கேறின்னு தான் இருக்குது. காவல்துறையிலேயே சில ஆதிக்க சாதியினர் ஊடுருவிதமாக இருக்காங்க. எங்கே திமுக அரசு இதெல்லாம் பேசினா அவங்களுக்கான ஓட்டு வங்கி பாதிக்கப்படணும்னு அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கு தான் திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு இவங்க அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க.
திருவண்ணாமலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி புகார் போகும்போது அந்த நிலம் வந்து ஆதிக்க சமூகத்துக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆக்சுவலி அங்கே பஞ்சாப் நிலம் ஏற்கனவே செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதியே இந்த நிலங்கள் எல்லாம் தலித் மக்களுக்கு ஒதுக்கி இருக்கணும். அதை செய்யலை இந்த தமிழ் அரசு. பஞ்சாப் நிலங்களை தலித் மக்களுக்கு கொடுத்துருந்தா இந்த பிரச்சனைகள்லாம் வராது இல்லையா? நான் இந்த கட்சியில் இருக்கேன் ஒரு பெருமையாக சொல்லிப்பாங்க, எவ்வளோ சம்பாதிக்கலாம். மக்களுக்கு யாராவது நல்லது செய்யறதுக்காக வார்டு மெம்பராக நிற்கிறாங்களா, கவுன்சிலராக நிற்கிறாங்களா, இல்லை எம்எல்ஏ நிற்கிறாங்களா, மந்திரியாக நிற்கிறாங்களா? முந்நூறு கோடி நானூறு கோடின்னு செலவு பண்ணுறாங்க இல்லையா ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு. அப்போ வருமானம் இல்லாதையே இவ்வளோ செலவு பண்ணுவாங்க? இன்னைக்கு குரல் கொடுக்குற கட்சியா யார் இருக்கணும்? சிபிஎம் இருக்கணும், விசிகா இருக்கணும். அவங்க கூட்டணியில் இருக்காங்க, எப்படி குரல் கொடுப்பாங்க?
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக ஊடகவியலாளர் திருமிகு சத்யம் திரு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருவண்ணாமலையில ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் வந்து பட்டியலினத்தவர்கள் பயிரிட்டக்கூடிய அந்த விளைநிலத்துல வந்து பூச்சிக்கொல்லி மருந்தை ட்ரோன் மூலமாக பரப்பி அதை அழிச்சிருக்கிற வேலையை செஞ்சிருக்கிறாங்க. சாதியம் அப்படியே ஒரு நவீனத்துவமா மாறி ஒரு டிஜிட்டலைஸ்டு ஃபார்ம்ல மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
கண்டிப்பாக நீங்கள் தங்கலான் படம் பார்த்தீங்களா? தங்கலான் படம்ல விக்ரமோட ஒரு கேரக்டர், அவர் ஒரு சின்ன ஒரு காணி நிலம் வச்சுருப்பார்.
ம்
அங்கே ஒரு ஜமீன்தார் வருவார். அவர் அவர் அந்த நிலத்தை சுற்றி அவரோட வயல்வெளி இருக்கும், அவரோட அறுவடை நடக்கும், விக்ரமோட அறுவடையும் நடக்கும்.
ம் ம் ம்
ஒரு சின்ன காணி நிலம், அதில் நல்லா அழகாக அறுவடை செஞ்சு நெல் மூட்டைகளை அடுக்கி வைக்கிற நேரத்தில் இரவோடு இரவாக அதை கொளுத்திட்டு போவாங்க.
ம் ம் ம்
இதே சூழல் தான் இங்கே வந்து திருவண்ணாமலையில் நடந்துருக்கு.
ம்
அந்த தலித் சமூகத்துக்கான அந்த பார்வை இருக்கு இல்லையா, அந்த ஆதிக்க சாதியர் வைக்கிற பார்வை வந்து ஒரு ஏளனம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பா நம்ம ட்ரோனை வச்சு தாக்குதல் நடத்துறதுன்னா எங்கே பார்த்துருப்போம்? நம்ம எல்லையில் பார்த்துருப்போம்.
எல்லையில பார்ப்போம் நம்ம.
ஆனால் இன்னைக்கு ஒரு சாதி வந்து எவ்வளோ ஒரு ஒரு மோசமான நிலைக்கு தூண்டியிருக்கு பாருங்கள். ஒரு மனுஷனை எப்படி யோசிச்சிருக்கான் பாருங்கள், அவன் புத்தியை வந்து எப்படி யூஸ் பண்ணுறான் பாருங்கள், ஒரு டிஜிட்டைஸ் மயமாக அவன் யூஸ் பண்ணுறான் பாருங்கள். ஒரு ட்ரோனை வச்சு அதுவும் அதில் பூச்சிக்கொல்லி மருந்தை விட்டு அந்த அந்த வயல்வெளியே நாசம் பண்ணியிருக்கான். அப்போ அவனுக்கான ஆன வன்மம் எப்படி இருக்கும் பாருங்க.
இந்த அறிவு, அதான் இந்த அறிவை வந்து நம்ம வேற ஏதாவது பயன்படுத்தி இருந்தா கூட இந்த சமூகம் இன்னும் முன்னேறி இருந்திருக்கும் போல.
கண்டிப்பாக இது இது போல நிகழ்வுகள் நம்ம தினமும் பார்க்குறோம். நாலு ஒரு வண்ணமும் நம்ம பார்த்து தான் இருக்கோம். தினமும் ஒரு செய்தி தலித் மீன வன்கொடுமையாக இருக்கட்டும், தாக்குதலாக இருக்கட்டும், தினமும் அரங்கேறின்னு தான் இருக்குது. இதை மாற்றுக்கிறதே இல்லை. இப்போ இதை பற்றி பேசும்போது நம்ம போன வாரம் நான் அந்த நிகழ்வும் நம்ம பார்க்கணும். சிவகங்கை மானாமதுரையில் ஒரு புல்லட் ஓட்டிட்டு போன ஒரு இளைஞனை வந்து வழிமறித்து உனக்கெல்லாம் வந்து புல்லட் ஒரு கேடா அப்படின்னு கையை வெட்டியிருக்காங்க.
அவனை மட்டும்தான் அது மாதிரி பண்ணியிருக்காங்களா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சித்தப்பாவையும் இதே மாதிரி வண்டி ஓட்டின்னு போகிறதா கையை வெட்டியிருக்காங்க. அவரும் இன்னைக்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காரு. நேற்று நேஷனல் ஷெட்யூல் கேஸ்டோட கமிஷன் போய் அவரை விசாரணை செஞ்சுட்டு தான் வந்திருக்காங்க. வழக்கம் போல் என்ன சொல்கிறாங்க காவல்துறை, இல்லை இது குடிச்சிட்டு சண்டை போட்ட விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த பட்ட பேர் வச்சு கூப்பிட்டதுனால இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு. இது காவல்துறையோட பார்வையை வந்து காவல்துறையிலேயே சில ஆதிக்க சாதியினர் ஊடுருவிதமாக இருக்காங்க. தலித் மீதான தாக்குதல் இருந்துட்டு தான் இருக்குது, இதில் மாற்று கருத்தே இல்லை. இது மட்டும் இல்லை, பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. இரண்டு வருஷம் முன்னாடி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நாங்குநேரி பள்ளியில் ஒரு பதிமூன்று வயசு பையனை வந்து டீஸ் பண்ணி பசங்க ரொம்ப அலங்கோலம் படுத்திருக்காங்க. அதுக்கு அன்பில் பொய்யாமொழி போய் அதுக்கு பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, இந்த பையனுக்கான வேறொரு பள்ளியில் சேர்த்து மேல் படிப்புக்கான செலவுகளெல்லாம் நானே என் சொந்த செலவில் பார்க்குறேன். இது ஒரு பதிலா? இது அந்த பையனுக்கு ஒரு நீதியா? இது அங்கே ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு, அந்த பையன் பாதிக்கப்பட்டிருக்கான்.
இல்ல, அந்த பையன் படிக்கிறதுக்கான மேல் வசதி இதை பார்த்துருக்கிறது அது நல்லது தானே, நல்லதானே பார்க்க முடியும்.
பார்க்கட்டுங்க, யாருங்க பார்க்கணும்? அந்த பையனுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க, தாராளமாக செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க. இவரோட சொந்த காசில் செய்கிறாரு, அவரோட இஷ்டம், செய்யிட்டு நல்ல விஷயம்தான். ஆனால் நீதின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த பையனுக்கு வர வேண்டிய நீதி கிடைச்சிருக்கா? அது நோக்கி தானே பயணிச்சிருக்கணும். அந்த வழக்கு காவல்துறை கிட்ட போயிருக்கணுமா இல்லையா? அந்த பையனுக்கு ஒரு நீதி கிடைச்சிருக்கணுமா இல்லையா? அது அங்கே இருக்கா? ஏன்னா இந்த திமுக அரசாங்கம் அதை செய்யாது. செஞ்சுட்டா இந்த ஓட்டு வங்கிகள் பாதிக்கப்படும் இல்லையா?
ஓட்டு வங்கிகள் பாதிக்கப்படுங்கிறதுக்காக ஸ்டாலின் அரசு இப்படி கையாளுதுன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா. இது ஸ்டாலின் இது ஸ்டாலின் அரசுக்கு அப்படி அப்படி நம்ம சொல்றதுல காவல்துறையில காவல்துறை சீர்கேட்டு இருக்குமா? அங்க ஆதிக்க சாதியினரோட வன்கொடுமையை வந்து தலைவிரித்து ஆடின்னு தான் இருக்கு. அதை கண்டுக்கல. எங்க திமுக அரசு இதெல்லாம் பேசினா அவங்களுக்கான ஓட்டு வங்கி பாதிக்கப்படணும்னு அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கு தான் திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் உள்ள சேர்த்துட்டு இவங்க அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்போ இந்த திருவண்ணாமலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கிறது? ஏன்னா அதை பற்றி புகார் போகும்போது அந்த நிலம் வந்து ஆதிக்க சமூகத்துக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம எதை நம்ம
இல்லை, அது திருவண்ணாமலை கலெக்டர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அந்த நிலம் வந்து வேற ஒரு, அதாவது ஆதிக்க சாதியினோட பேரில் பட்டாவா இருக்கு, இதை நாங்கள் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. அது அவங்க அதாவது தலித்துக்கான சொந்தமான நிலம் கிடையாது. ஆக்சுவலி அங்கே பஞ்சாப் நிலம். ஏற்கனவே செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதியே இந்த நிலங்கள் எல்லாம் தலித் மக்களுக்கு ஒதுக்கி இருக்கணும். அதை செய்யலை இந்த தமிழக அரசு. பஞ்சமி நிலங்களை தலித் மக்களுக்கு கொடுத்துருந்தா இந்த பிரச்சனைகள்லாம் வராது இல்லையா?
அப்போ
ஆனால் இந்த அரசு செய்யலை, கொடுக்கல.
கொடுக்கல
வெறும் ஏழு ஏழு ஏக்கரை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு இவங்களுக்கு என்ன இழப்பீடு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன சொல்லி
இழப்பீடெல்லாம் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதம்மா. இன்னும் தமிழ்நாட்டில் செருப்பு போட்டு நடக்க முடியல. இன்னும் தீண்டாமை சுவர் இருந்துட்டு தான் இருக்கு. லுங்கியை மேலே தூக்கி கட்ட கட்ட முடியாததான் சுற்றிடுறாங்க. இன்னும் இன்னும் தமிழ்நாட்டில் பல வன்கொடுமைகள் நடந்து தான் இருக்குது. இந்த திராவிட மாடல் இதெல்லாம் கண்டுக்காமல் போயிட்டு தான் இருக்குது. இது குறிப்பிட்டு நான் ஸ்டாலின் அவரை முதலமைச்சர் குற்றம் சொல்ல விரும்பல. அர ஒட்டுமொத்த அரசாங்கமே இங்கே சீர்கெட்டு தான் இருக்குது. எல்லா துறையிலும் சரி, அது வருவாய்த்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், எல்லா துறையிலுமே ஆளும் ஆதிக்கவாதிகள் இங்கு தலித் மக்களை வன்கொடுமை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
கடந்த காலம் எடப்பாடி அவர்களுடைய அரசாங்கம் நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் இந்த பல்வேறு முற்போக்கு இயக்கங்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் பல சாதிய வன்முறைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராட்டங்கள் செய்வது, அதுக்கு எதிராக களம் காண்பது, நேரடியாகவே செல்வது, அது மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனா இந்த ஆட்சியில் அப்படி எந்த இயக்கங்களும் போய் பார்க்க முடியல. ஆனா ஒரு சீமான் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்கன்னா போய் உடனே எதிர்த்து அவருடைய வீடு முற்றுகையிடுறது அதெல்லாம் பண்றாங்க. ஆனா இந்த விஷயத்துல ஏன் ஒரு மெத்தனப்போக்க கை
நம்ம அப்படி சொல்லிட்டு போக முடியாது. தலித் மக்களுக்கான அந்த போராட்டங்கள் நடந்து தான் இருக்கு. குறிப்பா சிபிஎம் போன்ற கட்சிகள்லாம் இன்னும் இறங்கி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன அவங்க முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெருமுனையிலலாம் கூட்டம் நடந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு போராட்டம் நடக்கும். இன்னைக்கு அது கம்மியாக இருக்குது.
அதாவது கம்மியானது காரணம் என்ன?
அது என்ன சொல்றது, அந்த சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கவங்கெல்லாம் குறைஞ்சிட்டு வராங்க. இன்னைக்கு அரசியல் பலம், அதாவது பதவி பலமும் பணபலமும் மக்களுக்கு அதுதான் தேவையாக இருக்குது. இன்னைக்கு எத்தனை பேருங்க இந்த நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, கவுன்சிலர் இருந்து எடுத்துங்க, வார்டு மெம்பர்லேருந்து எடுத்துங்க, நான் இந்த கட்சியில் இருக்கேன் ஒரு பெருமையாக சொல்லிப்பாங்க, எவ்வளோ சம்பாதிக்கலாம். மக்களுக்கு யாராவது நல்லது செய்யறதுக்காக வார்டு மெம்பராக நிற்கிறாங்களா, கவுன்சிலராக நிற்கிறாங்களா, இல்லை எம்எல்ஏ நிற்கிறாங்களா, மந்திரியாக நிற்கிறாங்களா? அதை நம்ம பார்க்கணும். இந்த வார்டில் இங்கே நின்னா இவ்வளோ காசு வரும், இந்த இடத்துல இந்த தொகுதியில் எம்எல்ஏ கிடைச்சா நமக்கு இவ்வளோ காசு வரும், இதுதானே பார்க்குறாங்க. செலவு பண்ணுறாங்க இல்லையா, கோடியில் செலவு பண்ணுறாங்க, முந்நூறு கோடி நானூறு கோடின்னு செலவு பண்ணுறாங்க இல்லையா ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு. அப்போ வருமானம் இல்லாதையே இவ்வளோ செலவு பண்ணுவாங்க.
இல்லை, தலித் மக்கள் மீதான வன்கொடுமை அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே போகுது, ஒரு ஒரு எல்லை மீறக்கூடிய நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப அப்ப இந்த தலித் மக்களுக்கு அரணாக எந்த இயக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா? அப்ப இவங்களுக்குன்னு என்ன இருக்குது?
இல்லை, நான் ஏற்கனவே இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் சிபிஎம் நல்லாவே குரல் கொடுத்துட்டு இருக்கு, இன்னும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சே ஆல் இந்தியா கிசான் சபா, அது சிபிஎம் கூட ஒரு ஒன்றிணைந்த ஒரு இயக்கம். அதில் அதாவது மாற்று சமூகத்தினரும் தலித்துக்கு குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் கும்மிடிப்பூண்டி தொகுதி எடுத்தீங்கன்னா அங்கே ஒரு ஏஐ கேஸில் ஒரு துளசி நாராயணன் சொல்லுவ சொல்லிட்டு இருக்காரு. அங்கே இருக்கிற தலித் மக்களுக்கு இன்னும் குரல் கொடுத்து தான் இருக்காங்க. இது போல் சில மனிதர்கள் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க, நம்ம பார்க்க தான் செய்கிறோம். என்ன இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்ற உடனே அவங்க கூட்டணியில் இருக்காங்க, எப்படிங்க ஆட்சி நடக்குதுங்க, அவங்களோட ஆட்சிங்க எப்படி குரல் கொடுப்பாங்க? இன்னைக்கு குரல் கொடுக்குற கட்சியாக யார் இருக்கணும்? சிபிஎம் இருக்கணும், விசிகா இருக்கணும்.
இல்லை அந்த ச அந்த சமூகத்தினருக்கு விசிகா குரல் கொடுக்கணும்.
சமூக நீதி பேசக்கூடிய பெரியார் இயக்கங்கள் ஏன் வரலன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ஏற்க எங்க பெரியார் இயக்கம் எப்பவுமே ஆளுங்கட்சி, யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், கி வீரமணியும் சரி பெரியார் பாதையில் தான் போயின்னு இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் இருந்தால் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு திமுக சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. யார் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பக்கம் போகிறது தான் இந்த திராவிட இயக்கங்கள் செய்கிற வேலை. ஏன் தலித் மக்களுக்கோ இல்லை சிறுபான்மை மக்களுக்கோ குரல் கொடுப்பாங்கன்னா அவங்க எந்த போராட்டத்திலேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆனா எடப்பா எடப்பாடி எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில குரல் கொடுத்தாங்க இல்லைங்களா?
பெரியாருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் தான் அங்கே ஒரு குரல் வரும்.
எதிர்த்து சண்டை போட்டாங்களா இல்லைங்களா?
ஆமாங்க, அவங்க அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க?
ஆ.
இதே நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது, எம்ஜிஆர் இருக்கும்போது யாருக்குங்க சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க?
ம்.
அவர்களுக்கு எந்தெந்த ஆட்சி, அவங்களுக்கு திராவிட ஆட்சி நடக்கணும் தமிழ்நாட்டில். பாஜக போன்ற மதவாத சக்திகள் உள்ளே வரக்கூடாது, அது நியாயமான விஷயம். தமிழ்நாட்டில் பாஜக உள்ளே வந்ததுன்னா மதவாதம் சேர்ந்து உள்ளே வரும், அதை ஏற்றுக்கிறோம் நாங்கள். ஆனால் இதே போர்வையில் பயணிக்கலாமா?
ம்.
மக்களுக்கு நியாயம் இருக்கணும் இல்லையா? மக்களுக்கு நியாயம் வேணும் இல்லையா? நீதி வேணும் இல்லையா? அதை எங்கே போய் கிடைக்கும்?
ம்.
யாருக்கிட்ட கேட்கணும்? யாரு கேட்கணும்? கேட்குற ஆளுங்களே எல்லாமே கூட்டணி தானே இருக்காங்க.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, திருப்பரங்குன்றம் ஒரு சிறுபான்மையினத்துக்கும் ஒரு இந்து இதுக்கும் ஒரு நடந்த பிரச்சனை.
ம்.
அங்கே எ எவ்வளோ பேருக்கு நாடு நாடு முழுக்க இந்த பிரச்சனை பரவிச்சா இல்லையா?
ஆமா.
திமுக சிறுபான்மைக்கு கூட நின்னாங்களா இல்லையா?
ம். ஆமா.
சந்தோஷம், நிற்கணும், அது மாதிரி தான் நிற்கணும், வரவேற்கிறேன் நான், இதை மாற்று கருத்து இல்லை. ஒரு அரசாங்கம் சிறுபான்மையினருக்கும் நிற்கணும், அதே சமயம் தலித்துக்கும் நிற்கணும் இல்லையா? இங்கே திமுக அரசு தலித் பக்கம் நிற்கிறாங்களா?
ம். இல்ல.
ஒரு கேள்வியாக தானே இருக்குது.
ம்.
அதை ஏன் இந்த கூட்டணி இருக்கிற கட்சிகள் திருமாவளவனும் சரி சிபிஎம் சரி ஏன் கேள்வி கேட்க மாட்டேன்றாங்க?
ம்.
இன்னைக்கு இது போல நிகழ்வுகள் நடக்குது இல்லையா? த தலித் மீதான வன்கொடுமை நிகழ்வுகள் நடக்குது இல்லையா? யாராவது குரல் எழுப்புறாங்களா? கிடையாது. விசிகா திருமாவளவன் ஒரு அமைதியாக ஒரு ஒரு போராட்டமோ ஒரு ஒரு அமைதி போக்கில் போறாரு,
இல்ல, இப்ப இதுலதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, இதே திமுக கூட்டணியில தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் இருக்கிறார். அவரால சத்தமா தன்னுடைய குரலை எழுப்பி பேச முடியுது. அந்த அளவுக்கு ஏன் திருமாவளவன் அவர்களால பேச முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
பேசுறாருங்க. ஒரு அவருக்குன்னு ஒரு அழுத்தம் இருக்கு இல்லையா?
ம்.
ஒரு ஒரு அதாவது வாழ்வுரிமை கட்சியினோட தலைவர் வேல்முருகன் வந்து சிங்கிள் ஆர்மி.
அப்ப நிர்பந்திக்கப்படுறாரா? ம்.
இன்னைக்கு அவர் எதிர்த்து குரல் கொடுக்குறாரு, அவருக்கு தேவையானது கேட்குறாரு, அவருக்கு எந்த ஒரு அழுத்தமும் கிடையாது அந்த இடத்துல.
ம்.
ஆனால் திரு திருமாவளவனுக்கு அப்படி கிடையாது.
ம்.
இன்னைக்கு பாதி விசிகாவில் இருக்கிற பாதி நபர்கள் வந்து திமுகவோட ஸ்லீப்பர்ஸ் இல்லைங்க.
ம், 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 ம். விசிகால திமுக இருக்குது. ம்.
ஆமாங்க, அந்த போக்கில் தாங்க இருக்கு இன்னைக்கு விசிகா.
ம்.
அவருக்கு எவ்வளோ பல எங்க ஒன்றும் இல்லைங்க, விசிகா மது ஒழிப்பு மாநாடு நடத்துச்சு, அதை திமுக போயிட்டு உட்காருது.
ம்.
இதே அதிமுகவோட விசிகா பயணிச்சிருந்து இதே போல் ஒரு நிகழ்வு நடந்திருந்தா திமுக என்னென்ன சொல்லியிருக்கும்? அந்த மேடையை திமுக மேடையை மாற்றிட்டாங்களே இல்லையா?
ம்.
நம்ம இது பார்க்கணும் இல்லையா?
எல்லா கட்சிக்கும் ஒரு அழைப்பு விட்டதா தான் சொல்றாங்க அந்த மேடையில.
அதாவது ஒரு தி மது ஒழிப்பு மாநாடுனா யாரை எதிர்த்துங்க மாநாடு நடக்கணும்?
அரசாங்கத்தை ஆளுடைய
ஆளும் அரசாங்கம். இந்த மாநிலத்துக்கான அரசு யாரோடையது? திமுக அரசு.
ம்.
திமுக அரசு இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது.
ம்.
யாரை எதிர்த்து நீங்கள் குரல் கொடுக்கணும் மது ஒழிப்புக்கு?
ஆளுங்கட்சி
திமுக எதிர்த்து, ஆளுங்கட்சி அரசை எதிர்த்து தான் குரல் கொடுக்கணும். நான் ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்குமா நான் குரல் கொடுக்குறேன்னு நாங்கள் மேடையில் முழக்கம் பண்ண முடியுமா? அன் அப்படி தானே ஆர்எஸ் பாரதி போயிட்டு மேடையில் ஏறி குரல் கொடுக்குறாரு.
ம்.
இதை எப்படிங்க பார்க்குறது?
ம்.
அப்போ அது ஒரு மது ஒழிப்பு மாநாடாக நம்ம பார்க்க முடியுமா? அன்னைக்கு ஆரம்பிச்சதுங்க திருமாவளவனோட பேர் தமிழகத்தில் டேமேஜ் ஆகிறதுக்கு. திருமாவளவனோட பிம்பம் தமிழக அரசியலில் ஒரு பெரிய இடத்துல இருந்தது. அந்த பிம்பம் இன்னைக்கு சரிந்து கீழே இருக்குது. எதனால்? இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துலேருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. கூட்டணிக்கு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை விசிகாவில் அங்கம் வகிக்கிற எம்எல்ஏக்கள் அவரோட கட்சி தொண்டர்களாகட்டும், ஒரு திருமாவளவனுக்கான ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இன்றைக்கி தமிழக அரசியலில் ஒரு ஒரு மேஜர் முகமாக பார்க்கப்படுறது திருமாவளவன் முகம்.
ம்.
ஸ்டாலின் கத்துது யாருங்க? இன்னைக்கு திருமாவளவன் தாங்க அரசியலில் ஒரு ஜொலிக்கிறாரு.
ம்.
அது இன்னைக்கு ஒரு பொலிவு இழந்து தானே இருக்குது.
ஆமா.
தொண்டர்கள்லாம் என்ன விரும்புகிறாங்க? விசிகாவோட தொண்டர்கள் என்ன விரும்புகிறாங்க? திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரணும், அதானே அங்கே விரும்புகிறாங்க.
ம்.
ஆனால் இவர் லேஸில் விட்டு வந்துடுவாரா? வரமாட்டார்.
ம்.
அதுக்கான சாத்தியக்கூறு கிடையாது. ஏன்னா இவர் வெளியே வந்தால் எந்த கூட்டணியை கூட சேரணும்? ஒன்று இவர் வெற்றி கண்ணியை பறிக்கணும்னா அதிமுகவோட தான். ஒரே ஒரு கட்சின்னா அது அதிமுக தான். ஆனால் அதிமுக இயல்பாக யாரு கூட பயணிக்கும்?
பிஜேபி கூட பயன்
பிஜேபி கூட பயணிக்கும். துணிஞ்சு அவர் போய் அதிமுகவில் கூட்டணி சேர முடியாது. அவரோட அந்த என்ன சொல்கிறது, அது திமுகவோட தான் இருக்கணும்னு அந்த ஒரு இதோட நிர்பந்தத்தில் இருக்கார்.
ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில இருக்கிறார். இப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுகவை விட்டால் வேற அரண் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை தான் இப்போ நீங்க சொன்னதை வச்சு பார்க்க முடியுது. இந்த நிலை தொடர்ச்சியாக தொடர்ந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அது வருங்கால தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய வாக்கு வங்கியில எப்படி பாதிக்கப்படும் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இப்போ கிடைக்கிற இந்த வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, ஏற்கனவே திமுக இரண்டாயிரத்தி பதினொன்றில் எதை ஃபேஸ் பண்ணிச்சோ அதுதான் மீண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு பதில் சொல்லும்.
ம். ம்.
அதே அந்த இருபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க தெரியுமா? அப்போ யார் யாரெல்லாம் கூட்டணி இருந்தாங்க தெரியுமா? காங்கிரஸ், விசிகா, பாமக, இவங்கெல்லாம் ஒரு ஒட்டுமொத்த ஒரு கூட்டணி.
ம்.
அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சீட்டு எவ்வளோ? இருபத்தி மூணு தான்.
ம்.
அதே பெருத்தடி இது மாதிரி வாங்கும் இந்த எலெக்ஷனில் அவங்க வாங்க நேரிடும்.
ஓகே.
தலித்துக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக தாங்க இருக்காங்க.
ம்.
தலித் ஓட்டுக்கள்லாம் வந்து திமுகவுக்கு போகும்னா போகாது. அது யார் இப்போதைக்கு இந்த சூழல் வரை நீங்கள் இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த தலித் இவ்வளோ வன்கொடுமை அனுபவிக்கிறவங்களாம் யார் பக்கம் போகிறாங்க?
ம்.
விஜய்க்கான ஓட்டு வங்கியாக மாறுது.
ம். ம்.
அது இன்னும் திருமாவளவன் புரிஞ்சிக்கல.
ம்.
அவர் எப்போ புரிஞ்சுப்பாருன்னு தெரியல, அந்த சூழல் வருமானம் தெரியல.
ம்.
ஏன்னா அவருக்கான ஒரு பயணம் வந்து திமுகவாக தான் இருக்குது. ஏன்னா வேறு மாற்று பாதை கிடையாதுங்க.
ம்.
மா என்ன இப்போ இப்போ கூட நான் அதிமுகவில் போய் அங்கம் வச்சுக்கலாம், வகிச்சுக்கலாம். அதிமுக நிலைப்பாடு எப்படி இருக்கணும்னு தெரியாது. திடீர்னு பாஜகவோட கூட்டணி வச்சாலும் வச்சுக்கலாம். அப்போ பா பாஜகவோட கூட்டணி வைக்கிற சூழல் ஏற்பட்டால் அங்கே தி விசிகா பயணம் மேற்கொள்ளும். அது அது கடினம். அவங்களோட பார்வையே வேறு, மதவாத எதிர்த்து தான் பயணிக்கிறாங்க.
ம்.
இன்னும் இன்னும் அதிகமாக சொல்ல போனால் அதிமுக அதே சூழலில் தான். அதிமுக தலித்துக்கான பிரச்சனைகளை குரல் கொடுக்குறாங்களா? எதிர்கட்சியாக தான் இருக்கிறாங்க. எவ்வளோ தலித்துக்கான வன்கொடுமை இவ்வளோ நடந்துருக்கு. ஏதாவது ஒரு ஒரு இடத்துல அதிமுகவோட குரல் இருந்திருக்கா?
இல்லை.
கிடையாது. அப்போ அந்த சூழல்லையே விசிகா தலைவர் திருமாவளவன் அங்கேயும் போய் சேர முடியாது. ஏதோ இங்கே பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி போன்ற இடத்துல எல்லாம் ஒரு சட்டசபையில் பேச முடியுது. ஏற்கனவே சட்டசபை நம்ம பார்த்துருக்கோம். திருமாவளவன் எழுந்து நின்னாவே கூச்சலிட்டவங்க தான் அதிமுகவாங்க. ஆனால் இன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குரலாவது, அதான் அமைதி குரல்னு சொல்லுவாங்களே, அதாவது ஆக்ரோஷம் இல்லாமல் அமைதியாக ஒரு களத்தில் திருமாவளவன் பயணிக்கிறார். அதுவே பெரிய விஷயம்தான். நம்ம அப்படி தான் பார்க்கணும் இதை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.